பெங்களூர்ல இருந்து வரும்போதெல்லாம் எங்கள் வீட்டில் Mysore Pak வாங்கிட்டு வந்தேன்னு கேட்பாங்க. அதனால இன்னைக்கு நம்மளே பண்ணிட்டா என்ன அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சோம். ஆனால் இனிமேல் வாழ்க்கையில் அவங்க என்கிட்ட கேட்டவே மாட்டாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. இதில் மில்க் பவுடர்னா போடுவாங்களாமா, அதெல்லாம் எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சுது. அதில் பாதி என் வாய்க்குள்ளேயே போயிட்டு என்ன டேஸ்ட்டு, சின்ன பிள்ளையில அம்மாவுக்கு தெரியாமல் சாப்பிட்டது Mysore Pak சாப்பிடும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆனால் அதில் போடுற இந்த ஒரு அண்டா நெய் எண்ணெயை பார்த்துட்டு எம்மா அப்படின்னு எனக்கு இருந்துச்சு. இதில் யூஸ் பண்ணுற எல்லாமே ரொம்ப விலை ஜாஸ்தி, அதனால் எதுவும் நாஸ்தி ஆயிடக்கூடாது பொழந்துருவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து சூதானமாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதில் இந்த கம்பி பதம் கம்பி பதம்னு சொல்லுவாங்க. நான் இவ்வளோ நாள் அது கம்மி பதம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் தெரியுது அது தொட்டு பார்த்தா அந்த கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகுமா, அதனால தான் இந்த பேரன் எப்பேற்பட்ட கண்டுபிடிப்பில். அப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு எனக்கு இந்த கலர்னால் அது மாதிரி வரல, பட் ஆனாலும் சரி ஊற்றி வைப்போம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் தொடவே கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் அதை அப்படியே வச்சு திருப்பி ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தால் அது விழுகவே மாட்டேன்ருச்சு. அப்புறம் உள்ளேயே கட் பண்ணிட்டு அப்போ மாட்டை விழுகுமான்னு பார்த்தேன், அது விழுகவே இல்லை. அப்புறம் சரி பால்கோவா மாதிரி சும்மா எடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஒன்றத்தை எடுத்து சாப்பிட்டா அறு சுவையும் நாக்கில் நடனம் ஆடிக்கிட்டு கிடந்துச்சு.